தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் உறவுகளே. நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு மாந்திரிய சார்ந்த பதிவுகளை வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு சர்வ ஜன வசியம் என்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். சர்வ ஜன வசியம், ஜனங்கள் என்கிறது வந்துட்டு ஒரு பழமையான சொல், மக்கள் என்கிறத அடிப்படையாக கொண்ட ஒரு சொல். அதில் சர்வ ஜனங்கள் என்றால் இதில் பாகுபாடின்றி தாழ்ந்தவர் மேலானவர், இந்த ஜாதி அந்த ஜாதி, ஆண் பெண் என்கிற பாகுபாடு இல்லாமல் பொதுவாக நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள் ஆண் பெண் எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர்கள் வந்துட்டு நம்ம மேலே ஒரு இரக்க சிந்தனையை கொண்டு நம்மளோட பழகிறதுக்கு உருவாக்கப்பட்டது இந்த சர்வ ஜன வசியம் என்கிற அஷ்டகர்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு வசிய வித்தையில் ஒரு வித்தை, ஒரு ஒரு முறை என்றே சொல்லலாம். அது வித்தை என்றதை விட ஒரு முறை, ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு முறை. மாந்திரிகம் என்றால் அதுக்குள்ள நிறைய விஞ்ஞானம் புதைஞ்சிருக்கும் என்று நான் பல வாட்டி சொல்லியிருக்கிறேன். கண்ணை மூடி தண்ணி தலையில் தண்ணி தலையில் தண்ணியை ஊற்றிட்டு கடவுளண்டு ஆடுறதெல்லாம் மாந்திரிகம் ஆயிராது, அது மாந்திரிகம் அல்ல. அப்போ இந்த விஞ்ஞான வித்தையில் வந்துட்டு சில சக்கரங்கள் அதற்காக கூறப்பட்டு அந்த சக்கரங்களுக்குரிய மந்திரங்கள், அந்த சக்கரத்தை இயக்கிறதுக்கான மந்திரங்கள் தரப்பட்டு அதை என்ன மாதிரியான சூழ்நிலையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற சூட்சுமங்கள் மறைக்கப்பட்டு அது பாரம்பரியமாக மட்டுமே செவி வழியாக சொல்லப்பட்டு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஏடுகள்லையும் அல்லது வளமையான நீங்கள் கேட்கக்கூடிய இடங்கள்லையும் ஒரு மந்திரம், அதற்கான ஒரு ஒரு சக்கரம் உங்களுக்கு தரப்பட்டு அதை வந்துட்டு தாயத்தை செய்து நீங்கள் கழுத்தில் அணிஞ்சு கொள்ளுங்க என்று சொல்லப்படும். ஆனால் உங்களுக்கு அது பலன் தராது. ஏன் பலன் தராதுண்டா, மந்திரங்கால் மதிமுக்கால். அதை எப்போ பயன்படுத்த வேண்டும், எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை பயன்படுத்துவதற்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்ய வேண்டும், உங்களுக்குள்ள என்ன இருக்க வேணும் என்கிற அடிப்படையான சூட்சும ரகசியம் இருக்கும். இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி. அப்போ இடைச்சக்கரங்கள் ஈரட்டு நிலை, பதினாறு வகையான நிலைகளை கொண்டது இடைச்சக்கரம். இடைச்சக்கரம் என்றால் அது என்னங்கிறத உங்களோட குருவிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி. ஸோ உறுப்பு, உடல் சக்கரம் இருக்குது, ஆனால் அதில் உறுப்பு எந்த உறுப்பு என்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்போ இந்த மாதிரி சூட்சுமங்கள் உண்டு இந்த மாந்திரியத்தில், மாந்திரிய யோகத்தில். இப்போ இந்த சர்வஜன வசியம் என்கிறத வந்துட்டு நிச்சயமாக பயன்படுத்தலாம். முன்னாடி பல காரணங்களுக்காக நானும் அதை பயன்படுத்தியிருக்கிறேன். மிகச்சிறந்த பலனை தரக்கூடியது. ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கான முறை முழுமையாக உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் அதில் பலன் பெற முடியாது. அப்போ இந்த சர்வஜன வசியம்ங்கிறது வந்து தொழிலுக்காகவோ அல்லது பெண்களுக்காகவோ ஆண்களுக்காகவோ அல்ல. நீங்கள் பொதுவாக ஒரு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்க வேணும் என்கிற ஒரு சூழலில் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது தேவையானவங்க நிச்சயமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளை கற்றுத்தாரத்துக்கு, அதற்கான விதிமுறைகளை கற்றுத்தாரத்துக்கு நான் தயங்க போகிறதில்லை, தயங்க மாட்டேன். தெரியும் உங்களுக்கு. உண்மையான மாணவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறது என்னுடைய வளமையான பண்பு. ஸோ நாட்டம் இருக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்கான வழிமுறைகளை சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க, படிச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? அப்போ ஒரு வித்தைங்கிறது, அதாவது ஒரு யோகம்ங்கிறது வந்துட்டு சொல்லப்படாத எழுதப்படாத விஷயங்களையும் அடக்கி இருக்கும். அதை வந்துட்டு தெரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. அப்போ தேவையானவங்க என்னை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. என்னுடைய இலக்கம் வந்துட்டு எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடியாக கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் பல தொழிலில் இருப்பேன், பல வேலையில் இருப்பேன். உங்களோட மெசேஜை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு தகவல் தருவேன். சரிதானே பிள்ளைகள்? நன்றி, வணக்கம். சிவாய நமோ.